இந்த கதை ஒரு மர்மத்தை மறைத்து வைத்திருக்கிறது. அந்த மர்மத்தை அறிய நான் எல்லாவற்றையும் செய்தேன். இந்த கதையை முடிவு வரை கேளுங்கள். என் பெயர் சீதா. எனக்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகின்றன. என் மாமியாரின் நடத்தை திருமணத்தின் முதல் நாளிலிருந்தே மிகவும் நன்றாக இருந்தது. ஆனால் அவர்களின் ஒரு பழக்கம் எனக்கு மிகவும் தொந்தரவாக இருந்தது. என் மாமியார் பெயர் வினிதா. அவர் ஒரு நல்ல பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். என் மாமனார் வியாபாரம் செய்தவர். ஆனால் மிகவும் கடுமையான குணம் கொண்டவர். அவர் வீட்டிற்கு வந்தாலே அனைவரும் அஞ்சி நடுங்குவார்கள். என் மாமியார் கூட அவரிடம் பயந்து சற்று அடக்கமாகவே இருப்பார். என் கணவர் தன் தந்தையுடன் சேர்ந்து தொழிலை கவனித்துக் கொள்கிறார். அவர் தன் பெற்றோரின் ஒரே மகன் மற்றும் அவர்களின் அன்புக்குரியவர். இந்த வீட்டின் வாரிசும் கூட. என் மாமியாரின் உள்ளே ஏதோ ஒரு விசித்திரமான விஷயம் எனக்கு தெரிந்தது. அவர் மிகவும் வித்தியாசமான செயல்களை செய்வார். அவர் பொதுவாக நல்லவராக இருந்தாலும் அவரது செயல்களால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அவரிடம் ஒரு பழைய கால பெட்டி இருந்தது. அதன் சாவியை எப்போதும் அவர் தன் கழுத்தில் மாட்டி வைத்திருப்பார். திருமணத்தின் அடுத்த நாளிலிருந்தே நான் இதை பார்த்து வருகிறேன். என் மாமியார் தினமும் என்னிடம் தன் துணிகளை துவைக்கச் சொல்வார். பிறகு அவற்றை உலரவிடாமல் அலமாரியில் வைத்து விடுவார். இந்த பழக்கம் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அவர் இப்படி செய்கிறார்? ஒரு நாள் இதை பற்றி நான் என் கணவனிடம் மாமியாரை பற்றி புகார் செய்தேன். அவரது பழக்க வழக்கங்களை பற்றி சொன்னேன். உடனே அவர் என்னுடன் சண்டை போட ஆரம்பித்தார். வீணான குற்றச்சாட்டுகளை என் அம்மாவின் மேல் போடுகிறாய். ஒரு மூத்தவர் மேல் குற்றம் சாட்டும்போது உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கூறினார். நான் மிகவும் வருத்தமடைந்தேன். அவர் என் வார்த்தைகளை நம்பவில்லை. மாறாக என்னை திட்டினார். மாமியார் தினமும் துணிகளை கழுவச் சொல்லும் பழக்கத்தால் நான் மிகவும் சோர்வடைந்தேன். ஒரு நாள் மாமியாரிடம் பேசியபடி கேட்டேன், அத்தை, நான் துணி துவைப்பதால் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். நான் சமையலறை வேலைகளை கவனிக்கிறேன். துணிகளை நீங்களே துவைத்துக் கொள்ளுங்களேன். ஆனால் அவர் கண்டிப்பாக மறுத்துவிட்டார். ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்றும் எனக்கு புரியவில்லை. ஒரு நாள் நான் மாமியாரின் அறைக்கு உணவு கொண்டு சென்றேன். நான் அவரது அறைக்கதவை அடைத்த போது ஏதோ ஒரு இழுப்பு சத்தம் கேட்டது. நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன். அத்தை அந்த பெட்டியை மூடுவதை பார்த்தேன். நான் யோசனையில் ஆழ்ந்தேன். இந்த பெட்டியில் என்ன இருக்கிறது? ஏன் அத்தை அதை எப்போதும் மறைத்து வைக்கிறார்? சாவியையும் அவ்வளவு கவனமாக வைத்திருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு நான் தாகத்தால் விழித்தேன். சமையலறைக்கு தண்ணீர் குடிக்க சென்றேன். அங்கே என் அத்தை ஏற்கனவே இருப்பதை பார்த்தேன். நான் ஆச்சரியத்தில் மூழ்கினேன். இந்த இரவு நேரத்தில் அத்தை சமையலறையில் என்ன செய்கிறார்? நான் மறைந்து அவரை பார்த்தேன். அத்தையின் கையில் உணவு தட்டு இருந்தது. நான் ஏன் இந்த இரவு நேரத்தில் இந்த உணவை எடுத்துச் செல்கிறார் என்று வியந்தேன். நான் சமையலறைக்குள் சென்று அத்தையை பார்த்தேன். நான் கேட்டேன், அத்தை, இந்த உணவு யாருக்காக எடுத்துச் செல்கிறீர்கள்? அவள் என்னை பார்த்துவிட்டு பதற்றமடைந்து எனக்கு மிகவும் பசி எடுத்தது என்று சொல்லிவிட்டு சமையலறையிலிருந்து வெளியேறினாள். ஆனால் அவள் மிகவும் கவலையாக இருந்தாள். ஏனென்றால் இரவு உணவை என் அத்தை ஏற்கனவே எங்கள் அனைவருடனும் சேர்ந்து சாப்பிட்டு விட்டிருந்தாள். அத்தை அந்த உணவுடன் நேராக தனது அறைக்குள் சென்று விட்டாள். நான் என் அறைக்கு வந்து யோசிக்க தொடங்கினேன். இது என்ன விஷயம்? அத்தை என்னை ஏன் இப்படி அசாதாரணமான செயல்களை செய்கிறாள்? என் மனதில் எதுவும் புலப்படவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும்? மறுநாள் காலை நான் எனது வழக்கமான வேலைகளை முடித்துவிட்டு என் அத்தையின் துணிகளை துவைத்தேன். இன்று நான் தைரியமாக அத்தையிடம் கேட்டேன், அத்தை, உங்கள் ஈரமான துணிகளை அலமாரியில் ஏன் வைக்கிறீர்கள்? துணிகளில் துர்நாற்றம் வராதா? உங்கள் துணிகள் எப்போதும் ஈரமாகவே இருக்கின்றன என்றேன். உடனே என் அத்தையும் புன்னகைத்தவாறு சொன்னாள், மருமகளே, எனக்கு ஒரு சொறி நோய் உள்ளது. உலர்ந்த துணிகள் என்னை கீறுகின்றன. அதனால்தான் நான் ஈரமான துணிகளை அணிந்து தூங்குகிறேன். இது எனக்கு ஆறுதல் அளிக்கிறது. இந்த நோய் எனக்கு திருமணத்திற்கு முன்பே இருந்தது. ஆனால் அவளுடைய பதில் எனக்கு நம்பும்படியாக இல்லை. நான் என் கண்களால் பார்த்தவை சாதாரண விஷயங்கள் அல்ல. இதை நான் புறக்கணிக்கவும் முடியாது. நான் அவளுடைய பதிலுக்கு தலையை அசைத்துவிட்டு என் வேலையில் ஈடுபட்டேன். என் அத்தையும் எப்போதும் போல துவைக்கப்பட்ட ஈர துணிகளை எடுத்துக்கொண்டு தனது அறைக்குள் சென்றாள். அவளை பார்த்ததில் எனக்கு மிகவும் அமைதியின்மை ஏற்பட்டது. நான் அவளுக்கு பின்னால் செல்ல ஆரம்பித்தேன். அப்போது என் கணவர் என்னை கூப்பிட்டார். அவர் என் பின்னால் நின்று கொண்டிருந்தார். அவர் சொன்னார், எனது ஒரு பொருளை அறையில் வைத்து விட்டேன், அதை கொண்டு வா என்றார். என் கணவரின் பெயர் மணீஷ். அவர் இந்த வீட்டின் ஒரே மகன். அவரது பழக்கம் அவரது தந்தையைப் போலவே கடுமையானது. இந்த வீட்டில் எனக்கு அன்பு, செல்வம், மரியாதை எல்லாம் கிடைத்தது. ஆனால் இன்னும் நான் இங்கு குழந்தை பாக்கியத்தை அடையவில்லை. மணீஷ் என்னிடம் அந்த பொருளை பற்றி கேட்டார். நான் சொன்னேன், சரி, இப்போது கொண்டு வருகிறேன். இன்று நான் என் அத்தையை பின்தொடரும் திட்டம் வைத்திருந்தேன். ஆனால் அந்த திட்டம் இப்போது தோல்வியடைந்தது. நான் மணீஷின் பொருளை தேட அறைக்குள் சென்றேன். அந்த பொருள் எனக்கு கிடைக்கவில்லை. அதை தேட சிறிது நேரம் பிடித்தது. சிறிது நேரம் கழித்து நான் அறையிலிருந்து வெளியே வந்தபோது என் அத்தை வீட்டு வாசலில் அமர்ந்திருந்தாள். அவளுடைய பக்கத்தில் ஒரு பக்கத்து வீட்டு பெண் இருந்தாள். அவளுடைய மருமகள் கர்ப்பிணியாக இருந்தாள். அத்தை என்னை பார்த்தவுடன் என்னை அருகில் அழைத்தாள். நான் அவளிடம் சென்று வணக்கம் செலுத்தி ஆசீர்வாதம் பெற்றேன். பிறகு நான் உங்களுக்கு டீ போட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினேன்.
அத்தையின் பார்வை என் பின்னால் தொடர்வது போல உணர்ந்தேன். நான் சமையலறையில் நின்று கொண்டு அவர்களின் பேச்சை கவனித்தேன். அந்த பெண் ஒரு டாக்டரை பரிசோதிக்க வேண்டும் என்று சொன்னாள். அவளுடைய வார்த்தைகள் என்னுள் ஒரு வெறுமையை உணர்த்தின. நான் மனம் குன்றினேன். இப்படி இருக்க இரவில் அனைவரும் தங்கள் அறைகளில் தூங்கச் சென்றனர். திடீரென இடிமுழக்கம் கேட்டது. நான் பயந்து எழுந்தேன். மேல் தளத்தில் துணிகள் உலர வைத்திருப்பதை நினைத்து கூர்ந்தேன். நான் விரைவாக காலில் செருப்பை அணிந்து உடனே மாடிக்கு ஓடினேன். மாடியை அடைந்ததும் என் கண்கள் வியப்பால் விரிந்தன. மாடியின் நடுவில் என் அத்தை நின்று கொண்டிருந்தார். அவரும் ஏதோ வேலையாக மாடிக்கு வந்திருக்கலாம். ஆனால் என்ன இது? அவர் அணிந்திருந்த உடைகள் நான் துவைத்து வைத்திருந்த அதே உடைகளாக இருந்தன. என் காலடி ஓசை கேட்டு என் அத்தை பதற்றத்துடன் திரும்பினார். அவர் என்னை பார்த்ததும் திகைத்து போய், நான் உடைகளை மாற்றிக்கொள்ள வந்தேன், உன் உழைப்பு வீணாகிவிடக்கூடாது என்று கவலைப்பட்டேன் என்றார். ஆனால் அவர் பேசும்போது அவருடைய நாக்கு தடுமாறியது. போலியாக பேசுவது போல தோன்றியது. நான் எதுவும் பேசாமல் உடைகளை மாற்றிக்கொண்டேன். அவரும் என்னுடன் கீழே வந்தார். நான் என் அறைக்குள் சென்றேன். என் மனதில் குழப்பங்கள் கிளைத்தன. ஒவ்வொரு நாளும் என் அத்தையின் வித்தியாசமான செயல்கள் என்னை ஒரு புதிய சந்தேகத்தின் பாதையில் தள்ளின. அவர் இந்த குளிர் இரவில் வெளியே ஏன் செல்கிறார்? நான் என் எண்ணங்களில் மூழ்கியிருந்தேன். பின்பு எப்போது தூங்கிவிட்டேன் என்றே தெரியவில்லை. நான் என் அத்தையின் உடைகளை துவைக்கும் போது அவர் எப்போதும் கழுத்தில் மாட்டி வைக்கும் சாவி கிடைத்தது. அந்த சாவியைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இன்று அத்தையின் ரகசியத்தை கண்டுபிடித்து விடலாம். கைகளை கழுவிவிட்டு அவர் அறையை நோக்கி விரைந்தேன். அவர் அலமாரியை நோக்கி நின்று ஏதோ செய்வதை பார்த்தேன். என் காலடி ஓசை கேட்டு அவர் விரைவாக அலமாரியை மூடிவிட்டு என்னை பார்த்தார். அவர் முகம் வெளிறியிருந்தது, திருட்டு பிடிபட்டது போல. என்ன விஷயம், ஏன் வந்தாய் என்று கேட்டார். நான், அத்தை, உங்கள் சாவி துவைக்கும் போது கிடைத்தது என்றேன். அவர் அந்த சாவியை பார்த்ததும் அவரது கண்கள் மின்னின. விரைவாக அதை என் கையிலிருந்து பிடுங்கி, மிக்க நன்றி, இந்த சாவியை காலையிலிருந்து தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். நான் சற்று மாற்றத்துடன் சிரித்துவிட்டு அறையை விட்டு வெளியேறினேன். இந்த சம்பவம் நடந்ததை பார்த்து என் அத்தையின் மீதான என் சந்தேகம் அதிகமாகியது. ஒரு சாவிக்காக இப்படி பதறுவது சாதாரணமான விஷயமல்ல. நான் மிகவும் குழப்பமடைந்தேன். உண்மையை எப்படி கண்டுபிடிப்பது? அத்தையும் தன் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். மணீஷிடம் பேசலாம் என்று நினைத்தேன். அவர் வீடு திரும்பியதும், மணீஷ், இந்த முறை அத்தையையும் மாமாவையும் எங்காவது சுற்றுலாவுக்கு அனுப்பி வைக்கலாமே. அவர்களும் மனிதர்கள்தானே, எப்போதும் வெளியே செல்வதில்லை. அவர்களுக்கும் வெளியே பார்க்க வேண்டும் என்று இருக்கும். அவர்கள் சென்றால் நாமும் சற்று ஓய்வு பெறலாம் என்றேன். அத்தை மற்றும் மாமா இருவரும் பிஸியாக இருப்பதால் வெளியே சிறிது சுற்றினால் தங்களை புதுப்பித்தது போல உணர்வார்கள் என்று நாங்கள் அவர்களுக்காக எங்காவது செல்ல திட்டமிடுகிறோம்.
என் வார்த்தைகளை கேட்டு மணிஷ் சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டார். பிறகு அவர் சொன்னார், அது எல்லாம் சரி, ஆனால் உனக்கு தெரியுமா அப்பாவின் மனநிலை எப்படி இருக்கும்? அவருக்கு எங்கும் வெளியே செல்ல விருப்பமில்லை. அவர் தனது வேலைகளிலேயே பிஸியாக இருப்பார். இந்த விஷயங்களில் அவருக்கு அதிக ஆர்வம் இல்லை. ஆனாலும் நான் பேசி பார்க்கிறேன் என்றார். மணிஷ் தனது அப்பாவிடம் பேசினார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். என் திட்டம் தோல்வியடைந்ததாக தோன்றியது. என் முயற்சி வீணானது போல இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு குடும்பத்தினர் அனைவரும் அவர்களின் நெருங்கிய உறவினரின் திருமணத்திற்கு செல்ல வேண்டி இருந்தது. என் மாமா மற்றும் மணிஷ் காலையிலேயே புறப்பட்டு விட்டனர். நான் எனக்கு தலை வலிக்கிறது என ஒரு காரணமாக காட்டி திருமணத்திற்கு செல்லவில்லை. நான் வீட்டில் முற்றிலும் தனியாக இருந்தேன். இதைவிட சிறந்த வாய்ப்பு எதுவும் இல்லை. நான் விரைவாக வெளிப்புற கதவை உள்ளே இருந்து பூட்டினேன் மற்றும் அத்தையின் அறைக்குள் சென்றேன். அத்தையின் அறை வீட்டின் மற்ற அறைகளை விட பெரியது. நான் அவர்களின் அறையை சுற்றி பார்த்து கொண்டிருந்தேன். எப்படி உண்மையை கண்டுபிடிப்பது என்று யோசித்தேன். ஒவ்வொரு பொருளையும் நான் கவனமாக சோதித்தேன். அத்தை எதிலாவது சாவியை வைத்திருப்பார்களா என்று நினைத்தேன். நான் முழு அறையையும் தேடினேன். ஆனால் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை. அத்தையின் ரகசியத்தை எனக்கு வெளிப்படுத்தக்கூடிய எந்த பொருளும் என் கைகளில் விழவில்லை. நான் ஏமாற்றத்துடன் வெளியேற போனபோது திடீரென அத்தையின் அலமாரியை பார்த்தேன். ஏன் ஒரு கத்தி அல்லது எந்த ஒரு கருவியால் இந்த அலமாரியை திறக்கக்கூடாது என்று நான் நினைத்தேன். நான் உடனடியாக சமையலறைக்கு ஓடி ஒரு கத்தியை எடுத்து அலமாரியை திறக்க முயற்சித்தேன். ஆனால் எனது அனைத்து முயற்சிகளுக்கும் பிறகும் எதுவும் நடக்கவில்லை. இவ்வளவு கடினமாக முயற்சித்த பிறகும் பூட்டு திறக்கவில்லை. இப்போது நான் எப்படி இந்த ரகசியத்தை கண்டுபிடிப்பேன்? இது என் இரவு பகலான தூக்கத்தை கெடுத்துவிட்டது. அத்தையின் ரகசியத்தை அறிய என்ன செய்ய வேண்டும்? அவர்களின் ரகசியத்தை அறிவது எனக்கு எளிதான காரியம் அல்ல. நான் அத்தையின் அறையில் இருந்து ஏமாற்றத்துடன் திரும்பி வந்து எனது அறையில் உட்கார்ந்தேன். என் தலை வலியால் வெடித்துக் கொண்டிருந்தது. அனைத்து தடயங்களும் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சுட்டிக்காட்டின. இறுதியாக யாராவது ஏன் தனது கழுத்தில் சாவியை கொண்டு சுற்றுவார்கள்? இறுதியாக நான் யோசித்தேன். அவ்வளவு என்ன மிகவும் மதிப்புமிக்கது? அத்தை அதை அனைவரின் பார்வையிலிருந்து மறைக்க விரும்புகிறார்கள். நான் யோசனையால் சோர்வடைந்து விட்டேன். ஆனால் திடீரென எனது மனதில் ஒரு யோசனை வந்தது. ஏன் நான் இரவில் அத்தையின் அறையில் ஒளிந்து கொள்ளக்கூடாது? அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை என் கண்களால் பார்க்கலாம். அவர்களின் ஈரமான ஆடைகளின் ரகசியம் என்ன?
நான் என் மனதில் உறுதியாக முடிவு செய்தேன். இப்போது உண்மையை அனைவருக்கும் முன் கொண்டு வர வேண்டும். நான் என் அறையில் ஓய்வெடுக்க திடீரென என் அத்தை மிகவும் கோபமாக இருந்தார். அத்தையின் கோபம் நிறைந்த முகத்தை நான் கவனமாக பார்த்து கொண்டிருந்தேன். நான் அவர்களின் அறைக்குள் சென்றது எப்படி அவர்களுக்கு தெரிந்தது? ஒருவேளை நான் அங்கே வைத்துவிட்டு வந்த கத்தி அவர்களுக்கு கிடைத்திருக்கலாம். உடனே அவர்கள் அந்த கத்தியை என் கையில் கொடுத்து, உன் கெட்ட செயல்களை அங்கேயே விட்டுவிட்டு வந்தாய். சரி, இன்று உன் கணவனிடம் சொல்கிறேன் என் வாழ்க்கையை பின்னடைய வைக்கும் உன் செயல்களை பற்றி என்று சொன்னார்கள். அத்தையின் வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் கலங்கினேன். மணிஷுக்கு இது தெரிந்தால் என்ன செய்வாரோ என்று பயமாக இருந்தது. நான் அத்தையின் முன் கைகூப்பி, அத்தை, என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் இப்படி எதுவும் செய்ய மாட்டேன் என்று கெஞ்சினேன். என் அத்தை கோபத்துடன் என் அறையை விட்டு வெளியேறினார்கள். நான் அழுது கொண்டே கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். அத்தை மணிஷிடம் எதுவும் சொல்லாமல் இருப்பார்களாக. அதிர்ஷ்டவசமாக என் அத்தையும் மணிஷிடம் எதுவும் சொல்லவில்லை. அன்று முதல் அத்தையின் கண்கள் எப்போதும் என் மீது பதிந்திருந்தன. நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர்களின் கவனத்தை பிடிக்க முயன்றேன். அந்த நாட்களில் வணிகம் சம்பந்தப்பட்ட காரணங்களால் மாமாவும் என் கணவனும் சில நாட்களுக்கு வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. இப்போது வீட்டில் நானும் என் அத்தையும் மட்டுமே இருந்தோம். அத்தை என்னை நாள் முழுவதும் வேலையில் மூழ்க வைத்திருந்தார்கள். அந்த நாட்களில் நான் ஏதோ ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை முற்றிலும் மறந்துவிட்டேன். அத்தை என்னை எப்படியாவது வேலையில் சிக்க வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு என்ன நடந்துவிட்டது என்று புரியவில்லை. நான் மிகவும் குழப்பமாக இருந்தேன். அத்தை ஏன் என்னுடன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? நானும் அத்தையும் இப்போது ஒரே அறையில் தூங்கினோம். ஆனால் இதுவரை என் அத்தை எந்த ஒரு சந்தேகத்திற்கிடமான செயலையும் செய்யவில்லை. இந்த நிகழ்வு மாமாவும் மணிஷும் வெளியூர் சென்ற மூன்றாம் நாள் நடந்தது. ஒரு நாள் அத்தை சமையலறையிலிருந்து உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்வதை நான் பார்த்தேன். அவர்கள் அனைத்தையும் ஒரு பையில் அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு பொருட்களை அத்தை எங்கே எடுத்துச் செல்கிறார்கள்? யாருக்காக? என் ஆச்சரியம் தீர்வதற்குள் என் அத்தை திரும்பி வந்துவிட்டார்கள். நான் விரைவாக படுக்கையில் படுத்துக்கொண்டேன். அத்தை அந்த பையை படுக்கையின் கீழ் வைத்துவிட்டு தங்கள் படுக்கையில் படுத்தார்கள். நான் யோசனையில் ஆழ்ந்தேன். இதெல்லாம் என்ன? படுக்கையின் கீழ் பையை வைத்ததன் அர்த்தம் என்ன? என் மூச்சு தடைபட்டது. அத்தையின் வித்தியாசமான செயல்கள் என்னை பயமுறுத்த தொடங்கின. இவை எளிதாக புறக்கணிக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல.
நான் தூங்க முயன்றேன். ஆனால் அத்தை அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அத்தை அசர்ந்து தூங்கிவிட்டார்கள். எனக்கு எவ்வளவு முயன்றாலும் தூக்கம் வரவில்லை. அத்தையின் செயல்கள் என்னை தூண்டிவிட்டன. நான் அவர்களின் ரகசியத்தை கண்டுபிடித்தாக வேண்டும் என்று முடிவு செய்தேன். அடுத்த நாள் அத்தையின் சில நண்பர்கள் வீட்டிற்கு வந்தனர். அத்தை முன்பே எனக்கு உணவு தயாரிக்க சொல்லியிருந்தார்கள். நான் உணவு தயாரித்து அத்தையிடம் சொன்னேன். இப்போது அவர்களின் நண்பர்களும் வந்துவிட்டனர். அவர்கள் அனைவரும் நல்ல பணக்கார குடும்பங்களைச் சேர்ந்தவர்களாக தோன்றினர். அத்தை என்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். ஒருவர் தவிர மற்றவர்கள் அனைவரும் நன்றாக இருந்தனர். அந்த ஒருவர் தொடர்ந்து என்னை பார்த்து கொண்டிருந்தார். மிகவும் சூழ்ச்சிகரமாக தோன்றினார். அவர் அத்தையின் நெருக்கமான நண்பராக இருந்திருக்கலாம். உணவு சாப்பிட்ட பிறகு அத்தை என்னை அவர்களின் அறையிலிருந்து வெற்றிலை கொண்டு வர சொன்னார்கள். நான் அத்தையின் அறைக்குள் சென்று வெற்றிலையை எடுத்துக்கொண்டு வெளியேறும்போது என் கால் தடுக்கி வெற்றிலை என் கையிலிருந்து கீழே விழுந்தன. என் கண்கள் தரையில் கிடந்த ஒரு பொருளை பார்த்தன. அது ஒரு சாவி. அது அத்தையின் ரகசியத்தை எனக்கு வெளிப்படுத்தக்கூடிய சாவியாக இருக்கலாம். நான் விரைவாக அதை எடுத்து என் சேலையின் முந்தியில் கட்டிக்கொண்டேன். வெற்றிலையை மீண்டும் சேகரித்து வெளியே கொண்டு சென்றேன். அத்தை எனக்காக காத்திருந்தார்கள். நான் வெற்றிலையை அவர்களிடம் கொடுத்துவிட்டு தலைவலி என்று சொல்லி என் அறைக்கு சென்றேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இன்று இரவு அத்தை தூங்கிய பிறகு நான் இந்த ரகசியத்தை கண்டுபிடித்து விடுவேன் என. இவ்வளவு வருடங்களாக என் அத்தை எல்லோரிடமிருந்தும் மறைத்து வைத்திருந்த ரகசியம் என்ன? என்ன காரணம் அவர்களை இப்படி செய்ய தூண்டுகிறது? நான் என் எண்ணங்களில் மூழ்கியிருந்தபோது அத்தை என்னை டீ தயாரிக்க சொல்லி கூப்பிட்டார்கள். நான் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு சமையலறைக்கு சென்று டீ தயாரிக்க ஆரம்பித்தேன். டீயை அடுப்பில் வைத்ததும் திடீரென எனது தலை சுற்றியது. எனக்கு மயக்கம் ஏற்பட்டது. அப்போது அத்தை சமையலறைக்கு ஏதோ எடுக்க வந்தார்கள். என்னை பார்த்ததும் அவர்கள் விரைந்து வந்து நான் விழுந்து விடாமல் தடுத்தார்கள். அத்தை என்னை விரைவாக படுக்கையில் படுக்க வைத்து டாக்டரை அழைத்தார்கள். டாக்டர் சொன்ன செய்தியை கேட்டதும் என் உடல் நிலை முழுவதுமாக குணமாகிவிட்டது போல் இருந்தது. என் இதயத்தில் மகிழ்ச்சியின் அலைகள் பொங்கின. கடவுளுக்கு நன்றி செலுத்தினேன், என் வாழ்வின் மிகப்பெரிய துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றியதற்காக. என் அத்தையும் அந்த செய்தியை கேட்டதும் இப்போது என்னை அன்பாக கவனிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களும் ஒரு பாட்டியாக இருக்கப் போகிறார்களே, நானும் ஒரு அம்மாவாக இருக்கப் போகிறேன். அடுத்த நாள் அத்தை ஒரு ஈரமான சட்டையுடன் என்னிடம் வந்தார்கள். அது மிகவும் ஈரமாக இருந்தது.
அதை பார்த்ததும் எனக்கு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அத்தை அந்த சட்டையை என்னை அணியச் சொன்னார்கள். நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன், நீங்கள் ஏன் இந்த அழுக்கும் ஈரமுமான சட்டையை எனக்கு அணிவிக்கிறீர்கள்? நான் அதை அணிய மறுத்தேன். அப்போது அத்தை கூறினார்கள், நான் கர்ப்பமாக இருந்தபோது இதையே அணிந்திருந்தேன். உன் மாமனாருக்கு மகன்தான் வேண்டும். இந்த வீட்டின் பாரம்பரியம் இதுதான். முதல் குழந்தை மகனாக இருக்க வேண்டும். உன் மாமனார் ஏற்கனவே கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார். எங்க குலத்தின் பெயரை தொடரும் வாரிசுதான் எனக்கு முதல் குழந்தையாக வேண்டும். இல்லையென்றால் இந்த வீட்டில் இருக்க முடியாது. அத்தையின் வார்த்தைகள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கின. மாமனார் எப்படி இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை சொல்ல முடியும்? வாரிசு பற்றிய அந்த அகந்தை. நான் அழ ஆரம்பித்தேன். அத்தை என்னை அமைதிப்படுத்தி இந்த சட்டையை அணிந்துவிடு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். நான் அந்த கிழிந்த பழைய சட்டையை வெறுப்புடன் பார்த்து கொண்டிருந்தேன். எந்த விலை கொடுத்தாவது இதை அணிய மாட்டேன் என்று முடிவு செய்தேன். அன்று நான் என் அறையில் இருந்தபோது ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. அதை கேட்டு நான் பயந்து விட்டேன். என் அத்தை மற்றும் என்னை தவிர இந்த நேரத்தில் வேறு யார் இருக்க முடியும்? தைரியம் கொண்டு எழுந்து வெளியே சென்றேன். அத்தை தினசரி போல தங்கள் அறைக்கு உணவு எடுத்துச் செல்வதை பார்த்தேன். என்ன செய்வது என்று புரியவில்லை. நான் மெதுவாக அவர்களை பின்தொடர்ந்தேன். அத்தை தங்கள் அறைக்குள் சென்று உணவை மேஜையில் வைத்தார்கள். நான் ஒளிந்து கொண்டேன். என் அத்தை அறை முழுவதும் சுற்றி பார்த்துவிட்டு படுக்கையின் கீழ் இருந்த ஒரு பெட்டியை வெளியே எடுத்தார்கள். அதை திறந்ததும் என் கால்கள் நடுங்கியது. அந்த பெட்டியில் பல்வேறு வகையான பொம்மைகளும் ஆடைகளும் இருந்தன. அத்தை அதிலிருந்து ஒரு பொம்மையை எடுத்துவிட்டு பெட்டியை மீண்டும் பூட்டினார்கள். நான் இதையெல்லாம் பார்த்து வியப்பில் ஆழ்ந்தேன். பிறகு அத்தை அலமாரியை நோக்கி நடந்தார்கள். அலமாரியின் கதவை திறந்ததும் என் உடல் முழுவதும் நடுங்கியது. அத்தை அலமாரியின் கதவை பக்கவாட்டில் தள்ளியதும் ஒரு ரகசிய பாதை தெரிந்தது. இதை பார்த்ததும் எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. அத்தை அந்த பாதையில் சென்றார்கள். நான் நடுங்கிக் கொண்டே அவர்களை பின்தொடர்ந்தேன். என் கைகால்கள் குளிர்ந்து போயிருந்தன. அத்தை அந்த பாதை வழியாக ஒரு சிறிய அறைக்குள் சென்றார்கள். நான் ஒரு சுவரின் பின்னால் நின்று கொண்டு அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். இப்போது நான் பார்த்ததைக் கண்டு என் கண்கள் விரிந்தன. அத்தையின் செயல்களை பார்த்து என் கண்கள் பிதுங்கிய நிலையில் நான் ஒரு சிலை போல் அப்படியே நின்றுவிட்டேன். அங்கே அத்தை ஒரு 15 வயது சிறுமிக்கு உணவு ஊட்டிக் கொண்டிருந்தார்கள். என் மூச்சே போய்விட்டது. அந்த சிறுமி மிகவும் வித்தியாசமாக தோன்றினாள். நான் சற்று முன்பு கீழே விழுந்திருக்கலாம். நான் என்னை கட்டுப்படுத்த முயன்றேன். அத்தை என் அடியோசையை கேட்டு திரும்பி பார்த்தார்கள். என்னை பார்த்ததும் அவர்களின் முகம் வெளிரியது. எப்படியோ திகிலில் சொக்கி போனார்கள்.
அவர்களுக்கும் என்ன சொல்வது என்று புரியவில்லை. அவர்கள் மிகவும் பதற்றமாகி விட்டார்கள். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நான் அவர்களின் ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டேன். இப்போது நான் எல்லாவற்றையும் அறிந்துவிட்டேன். அத்தை தன்னை சமாளித்துக் கொண்டு என் முன் நின்றார்கள். எனக்கு அத்தையின் மீது மிகவும் கோபம் வந்தது. இது என்ன விளையாட்டு? நான் உடனடியாக கேட்டேன். இந்த சிறுமி யார்? இவள் இப்படி ரகசியமாக வைத்திருப்பதன் காரணம் என்ன? அத்தையும் மௌனமாக நின்றார்கள். நான் மீண்டும் கேட்டேன், பேசுங்கள் அத்தை, ஏன் மௌனமாக நிற்கிறீர்கள்? இந்த சிறுமி யார்? இங்கே என்ன செய்கிறாள்? இப்போதே எனக்கு எல்லாவற்றையும் சொல்லுங்கள். இல்லையென்றால் நான் இந்த உண்மையை மாமாவிடம் போன் செய்து சொல்லிவிடுவேன். இப்போதே அவர்களை இங்கே வரவழைக்கிறேன். என் வார்த்தைகளை கேட்டு அத்தை அழ ஆரம்பித்தார்கள். என் மிரட்டல் வேலை செய்துவிட்டது. அத்தை என்னிடம் முழு கதையையும் சொல்ல ஆரம்பித்தார்கள். எனது திருமணத்தின் போது நாங்கள் மிகவும் ஏழைகளாக இருந்தோம். உன் மாமனார் மிகவும் கடுமையான குணம் உள்ளவர். மணிஷின் தந்தையின் நடத்தை உனக்கு தெரியும். அவர் எப்போதும் தனது விருப்பப்படி நடப்பவர். அவர் என் மீது கொடுமை செய்தார். திருமணத்திற்கு பிறகு அவர் எனக்கு ஒரு நிம்மதியும் கொடுக்கவில்லை. திருமணத்தின் இரண்டாவது மாதத்திலிருந்தே அவரும் அவரது குடும்பத்தினரும் குழந்தைகளை பற்றி தொடர்ந்து பேசினர். அவர்களுக்கு பெண் குழந்தைகள் மீது வெறுப்பு ஏற்பட்டது. எங்களுக்கு மகன்தான் வேண்டும் என்று, இந்த வீட்டின் வாரிசாக இருக்க என்று அவர் சொல்லுவார். மணிஷின் தந்தை என்னை மலடி என்று நாளும் இரவும் கேலி செய்தார். நான் மிகவும் கவலையாக இருந்தேன். இதற்காக நான் பல மருத்துவர்களிடம் சிகிச்சை பெற்றேன். ஆனால் எதுவும் பலன் தரவில்லை. பிறகு நான் ஒரு பண்டிதரிடம் சென்றேன். அவர் என்னை ஒரு கோவிலுக்கு 15 நாட்கள் தொடர்ந்து வரச் சொன்னார். அங்கே ஏழைகளுக்கு உணவு வழங்கும்படி கூறினார். நான் தினமும் அங்கு சென்று உணவு விநியோகித்தேன். ஒரு நாள் நான் திரும்பி வரும்போது ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. நான் சுற்றி பார்த்தேன். சாலையின் ஓரத்தில் ஒரு சிறுமி கிடந்தாள். நான் அவளை எடுத்து என் மடியில் வைத்தேன். அவள் வெள்ளை துணியில் சுற்றப்பட்டு கிடந்தாள். அவளை பார்த்ததும் என் இதயம் நடுங்கியது. யார் இந்த குழந்தையை இப்படி கைவிட்டு சென்றிருப்பார்கள்? நான் அவளை வீட்டிற்கு கொண்டு வந்தேன். இது கடவுள் கொடுத்ததாக இருக்கலாம். என் பிரார்த்தனைக்கு பதில். நான் இவளை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்தேன். இந்த சிறுமி ஒரு அதிசயம் செய்கிறாள். அவள் எதை தொடுகிறாளோ அது பெருகும். இது நான் சோதித்து பார்த்தது. அவள் என் ஈரமான துணிகளை தொடும்போது என் வீட்டின் செல்வம் பெருகும். இந்த சிறுமிக்கு மனஸ்தாபம் உள்ளது. நான் அவளை மறைத்து வைத்திருந்தேன். மணிஷின் தந்தைக்கு முன்பாக பெண் என்ற வார்த்தையை கூட சொன்னால் அவர் கோபத்தில் சொல்வார், பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்காக மட்டுமே பிறக்கிறார்கள். எனக்கு பெண் குழந்தை வேண்டாம். உனக்கு பெண் குழந்தை பிறந்தால் நான் அவளை என் கைகளால் கொன்று விடுவேன். எனக்கு மகன்தான் வேண்டும். என்னை போன்ற ஒரு ஆண்மகன் வலிமையானவன். அவரது சிந்தனை என்னை வருத்தப்பட வைத்தது. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்?
இந்த சிறுமி வளர வளர என் வாழ்க்கை மாறியது. வணிகம் வளர்ந்தது. நான் கேள்விப்பட்டிருந்தேன் இப்படிப்பட்ட குழந்தைகளின் பிரார்த்தனைகள் கேட்கப்படும் என்று. நான் இந்த சிறுமியை கொண்டு குழந்தைக்காக பிரார்த்தனை செய்தேன். ஆனால் அவள் யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என்ற பயம் இருந்தது. அதனால்தான் அவளை மறைத்து வைத்தேன். நான் உனக்கு கொடுத்த அந்த சட்டை மணிஷ் பிறக்கும்போது இந்த சிறுமியால் தான் எனக்கு கிடைத்தது. இந்த சிறுமி உன் கணவனை விட பெரியவள். ஆனால் அவளது உடல் மற்றும் மனநிலை காரணமாக அவள் சிறியவளாக தோன்றுகிறாள். மணிஷ் பிறந்தபோது இவள் 6 வயதில் இருந்தாள். அப்போதே இவளுக்கு இந்த சக்தி இருந்தது. உன் கணவன் என் திருமணத்திற்கு 8 வருடங்களுக்கு பிறகு பிறந்தான். நான் பிறந்ததால் எல்லோரும் என்னை ஒரு பையன் என்று நினைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகும் எனக்கு குழந்தை பிறக்கவில்லை. இந்த பெண் குழந்தையை நான் என் சொந்த குழந்தை போல வளர்த்தேன். யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக இதை வளர்த்தேன். இந்த குழந்தை பேச முடியாது, ஆனால் கேட்க முடியும். இதன் மனம் இன்னும் ஒரு சிறிய குழந்தையைப் போலவே உள்ளது. இந்த விஷயங்களை நான் உன்னிடமிருந்து மறைத்தேன். ஏனென்றால் நீ யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக. இதை யாராவது தெரிந்து கொண்டால் உன் மாமனார் மிகவும் கோபப்படுவார். இதுதான் காரணம். அதனால்தான் நான் உனக்கு அந்த சட்டையை கொடுத்தேன். என் அத்தையின் இந்த வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் வருத்தமடைந்தேன். மாமாவின் சிந்தனையை பற்றி நாங்கள் பெண்கள் மட்டும் அவ்வளவு கெட்டவர்களா? நம்மை பெற்றெடுப்பதைக் கண்டு மக்கள் ஏன் பயப்பட வேண்டும்? ஒரு ஆண் குழந்தையை பெறுவதே ஒரு பெண்ணின் வாழ்க்கையின் நோக்கமாக மாறிவிட்டது. ஒரு பெண் ஆண் குழந்தையை பெறாவிட்டால் அவளுக்கு வாழ்நாள் முழுவதும் கேலி செய்யப்படுகிறது. நான் அத்தையிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தேன். நான் அவளை எவ்வளவு நன்றாக நினைத்திருந்தேன். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போது திடீரென எனது தொலைபேசி அடித்தது. எனது கணவர் மணிஷுக்கு விபத்து நடந்ததும் அதில் அவரது கால்களும் செயலிழந்து விட்டதும் தெரிய வந்தன. இதை கேட்டதும் என் காதுகளில் இடி விழுந்தது போல் இருந்தது. அத்தையும் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்து விட்டார். என் நிலையும் மிகவும் மோசமாக இருந்தது. என் மாமனார் முற்றிலும் உடைந்து விட்டார். அவரது பெருமையும் மகனின் அகந்தையும் இன்று மண்ணோடு மண்ணாக மாறியது. அவரது அகந்தைக்கு தண்டனை கிடைத்துவிட்டது. நான் எனது விதியை ஏற்றுக்கொண்டேன். இறைவன் செய்வது எல்லாம் நல்லதற்கே. நான் எல்லா நிலையிலும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் என் கணவரின் நிலை என்னை வாட்டியது. இந்த சம்பவங்கள் அத்தையை படுக்கையில் சாய்த்துவிட்டன. அவர் மிகவும் அசௌகரியமாக இருந்தார். இந்த பெண் குழந்தையையும் நான் அறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து என்னுடன் வைத்துக் கொண்டேன். அந்த பெண்ணிடம் எனக்கு ஒரு தனிப்பட்ட அன்பு ஏற்பட்டது. நான் அவளுக்கு நல்ல கவனிப்பு கொடுத்தேன். என் வீடு சிதறியதை பார்க்கும்போது நான் நினைத்தேன், மனிதர்கள் இறந்த பிறகு அவர்களின் பெருமை எங்கே போகிறது?
மகள்களை வெறுக்கும் போதனை செய்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் மகன்களின் பாரத்தை சுமக்கிறார்கள். மகள்களை பற்றி தவறான சொற்களை பயன்படுத்தாதீர்கள். அவை பிற்காலத்தில் உங்களுக்கே தண்டனையாக மாறும். மகள்களை கெட்டவர்களாக நினைப்பவர்கள் இதை பார்க்க மாட்டார்கள். உங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவள் ஒரு பெண்தான். ஒரு தாயாக அவளே உங்களை வளர்த்தாள். ஒரு மகளாக அவளே உங்கள் துணையாக இருந்தாள். ஒரு மருமகளாக அவளே உங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்தினாள். நம் நாட்டின் பெண்கள் ஆண்களை விட எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. ஆண் மகன்களின் மீது பெருமை கொண்டு பெண் குழந்தைகளை கொல்ல நினைப்பவர்களின் பெருமை புழுதியில் கலந்துவிடும். நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுகிறேன். ஒருபோதும் பெண்களை ஆண்களை விட குறைவாக நினைக்காதீர்கள். பெண்கள் மிகவும் அருமையானவர்கள். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் நம் சேனலை லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.